இல்ல, ஏதோ அவர் புதுசா மாடு மேய்க்கிறது மாதிரி எல்லாம் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. நீ 13 வருஷமா மாடை மட்டும் தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்க, 35 லட்சம் மாட்டை மேய்ச்சிருக்காங்க.
அது எல்லா மாட்டு கொட்டாயிலையுமே ஒரு நாய் கட்டியிருப்பாங்க. அது முன்னாடி போகும்போது இவங்க எல்லாம் பின்னாடி போவாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு நாம் தமிழர் நடைபயணம்னு எழுச்சி தமிழர் கிராமங்கள் தோறும் போய் ஈழ பிரச்சனையை பேசி அப்படிதான் தமிழ்நாட்டில் ஈழ பிரச்சனை எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதோட அறுவடை இப்போ யார் பண்ணிட்டு இருக்கா? அந்த டைம்ல ரீல்ஸ் போட்ட ஒரு ஆள் கொண்டாட்டி நான் கேடு கட்ட வேண்டியது. ரீல்ஸ் போட்டிருந்த ஒரு ஆள் தமிழ் தேசியம் பேசுறது, ஏணி வச்சு மரத்தில் ஏறுறது, இந்த மாதிரி ஆச்சரியக்கூடிய விஷயம் பண்றதுனால சதன் கலிஃபோர்னியாலேருந்து வந்து கேட்டிருக்காங்க யார் இவருன்னு.
இதெல்லாம் நினைச்சு பாருங்க, ரொம்ப விசித்திரமான வேடிக்கையான ஆட்கள் இவர்கள். அதை திரும்ப திரும்ப பேசுறது உட்கார்ந்து தொலைக்காட்சியில, ஏய் கூலிக்கு பேசுற உனக்கே இவ்வளவுனா கொள்கைக்கு போராடுற எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? கூலிக்கு வேலை செய்யற உங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சிறை, அச்சுறுத்தல், அவமானம், ஏச்சு பேச்சு, அவதூறு, உறக்கமில்லை, உணவில்லை, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன் இனத்தின் உரிமைக்காக போராடுகிற கொள்கையாளர்கள் எங்களுக்கு எவ்வளவு இருக்கு? இப்போ இந்த வாடகை வாயர்கள் வச்சிருக்காங்க. அதான் வீட்டை வாடகைக்கு விடுறவன், கடையை வாடகைக்கு விடுறவன், சைக்கிள் வாடகைக்கு விடுறவன், கார் வாடகைக்கு விடுறவன், நிலத்தை கூட ஒத்திக்கு கொடுக்குறவன், அதெல்லாம் இருக்கான். ஆனா வாயை வாடகைக்கு விட்டவனை பார்த்திருக்கீங்களா? இப்போ ஒரு 20-30 பேர் கிளம்பியிருக்கான். வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பேன். அவனுக்கு சீமான் நாம் தமிழர் இதை பேசலைன்னா உணவும் இல்லை, உறக்கமும் இல்லை. எப்படி ஒரு கூட்டம் கிளம்பியிருக்காங்க. இதே ஒரு பொழப்பு. நானு இந்த வலையொலியை பார்த்து பார்ப்பேன். நம்ம படம் போட்டிருக்க, எது போட்டிருக்கு தட்டி பார்த்தா என்னைய பற்றி செய்தியும் இல்லை, நானும் இல்லை. அவன் ஏதோ பேசியிருக்கான், என் படம் போட்டிருக்கான், எதுக்குடா? அப்புறம் கீழே ஒரு அது லிங்க், அதை தட்டி பார்க்குறேன், அதுல என் படம் போட்டிருக்கு. எப்படி ஏதோ ஒரு ஓரமா சரி தட்டி பார்த்தேன், அதுல என்னை பற்றி செய்தி இல்லை, நானும் இல்லை. ஏன்னா எல்லாத்துலயும் நம்ம படம் இருக்கா, நான் நம்மளை பற்றி செய்தி இல்லை. என்ன நான் கேட்டேன் அவர்கிட்ட, உன்னை போட்டா தான் திறக்கிறாங்க வாங்க. இது என்ன தெரியுங்களா, அந்த பரதேசி நம்மளை திட்டுதுன்னா 40 பேர் கூட பார்க்க மாட்டான். இது எங்காலும் 40,000 பேர் போய், டேய் அண்ணன் ஏதோ திட்டுக்கான் நம்மடா, அண்ணன் என்ன திட்டுக்காண்டா, அண்ணன் ஏதோ திட்டுக்கான் பார்த்து பார்த்து அவன் பல ஆயிரம் வியூஸ் வந்துருது, அவனுக்கு காசு வந்துருது, சீமானத்துக்கு தான் சோறு கிடைக்குதுன்னு திட்டிட்டு இருக்கான். காந்தியடிகள் என்ன சொல்றாரு? எடுத்தவொடனே உன்னைய தவிர்ப்பான், அதாவது இக்னோர், அவாய்ட், உன்னை தவிர்ப்பான். பிறகு என்ன செய்வான்? விமர்சிப்பான். பிறகு விமர்சிப்பான். இப்ப அது கடந்துருச்சு. அப்புறம் சண்டை போடுவான். இப்ப அது நடக்குது. கட்டுத்தோ கட்ட போகும்போது சண்டை போடுறான். ஆனா கடைசியா என்ன ஆயிருது? அவர் கடைசியா சொல்ற சண்டை போடுவான். அப்புறம் நீ என்ன ஆகும்? நீ ஜெயிச்சிருவாங்கிறது.
சொல்லிருக்காரு. அதுதான் இது. விமர்சனங்களை தாங்காதவன் விரும்பியதை அடைய முடியாது. இது உலக தத்துவம். உன்னை விமர்சிப்பவனையும் நீ நேசிக்க கத்துக்கொள், ஏனென்றால் உன்னை அவன் அதிகமாக நேசிக்கிறான். அதனாலதான் அவன் வந்து திரும்ப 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 நம்மளை வந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்க காரணம் அதுதான். நம்மளை நினைச்சுக்கிட்டே இருக்கான் பாருங்க. நம்ம காதலிக்கிற பெண்ணு கூட நம்மளை அவன் நேசிக்குமான்னு தெரியாது, கட்டிய மனைவி கூட அவன் நேசிக்குமான்னு தெரியாது, பெத்த ஆத்தா பழம் கூட நம்மளை பெத்த பிள்ளைகள் கூட நேசிக்குமான்னு தெரியாது. ஆனா எங்கேயோ ஒருத்தன் சீமான் இப்படி பேசிட்டான், ஏய் அவன் அவன் ஆளுகள்லாம் சரி கிடையாது, என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், தூங்கலவன். காலையில எந்திரிக்கும் போது ஒரு பதிவு, படுக்கும்போது ஒரு பதிவு, பல்லு விளக்கும் போது ஒரு பதிவு, சாப்பிடும்போது ஒரு பதிவு, வேலைக்கு போகும்போது போயிட்டு வந்து தூங்கும்போது நள்ளிரவுல எழுந்து ஒரு பதிவு. அப்படின்னா 24 மணி நேரம் என்னை நினைச்சுக்கிட்டு இருக்க அவன் தான் என்னுடைய பேரன்பிற்குரியவர்களா இருக்கிறாங்க. அத
ஜி, அவன் வந்து 10 பேர் அடிச்சு டான் ஆயிருக்கான். டேய், எங்க தலைவன் அடிச்ச 10 பேரும் டான்டா.
மிரட்ட, நீ மிரட்டுறா, நீ மிரட்டுறா, வா மோதிக்கிறோம் சொல்றா, இல்ல இரு எங்கால கூப்பிடுறேன் எனக்கு போட போடுறா, நின்றா அங்க வாரேன்னு சொல்றேன்டா, எவன் வர்றான்னு பார்ப்போம், எவன் வர்றான்னு பார்ப்போம். அவங்க எல்லாம் சும்மா பேச்சு தான் சத்தமா பேசணும் தானே, சண்டையும் பயங்கரமா போடுவோம் நாங்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆள் கிடையாது. நீங்க இந்த மாதிரி சத்தமா பேசுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கணும் தெரியுமா? சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம், அதான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஏதோ பொறுப்பும் கடமையும் கூட்டிட்டதுனால புள்ள பூச்சி மாதிரி நின்று சொல்லுங்க. இதெல்லாம் நடிப்பு, எல்லாம் வேணும். திடீர்னு ஒரு நாள் சட்டை கழட்டி போட்டு நின்று அடிக்கும் போதுதான் தெரியும், ஏ என்ன இவ்வளவு பெரிய மேலூர் என்னது டோல்கேட்ல அடிச்சதை ஜெயலலிதா பத்தி நல்லா பேசத்தான் செய்வார், பார்த்தா சண்டை எப்படி போட்டுட்டு இருக்காரு, என்ன தூக்கி பிரசிடண்ட் தூக்கி ஜெயில போட போகுது. அது ஒரு பெரிய, அது ஒரு நடந்தது சும்மா. நம்ம நாட்டின் சட்டத்தை மதிக்கிறோம், விதியை மதிக்கிறோம். ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு பாருங்க. ஆபிரகாம் லிங்கன் தன் மகனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு அந்த ஆசிரியருக்கு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல 10 செய்திகளை குறிப்பிடுறாரு. அதுல ஒரு செய்தி, குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள என் மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதை தான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். உங்களை குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கள், நிராகரிங்க. போ என்னத்தையா பேசிட்டு போடாங்க. நமக்கு ஒரு கோட்பாடை நம்ம வகுத்து வச்சிருக்கோம். விமர்சனங்களை உரமாக்கு, நம் லட்சியத்தை அதில் மரமாக்கு. இதுதான் நம்ம கோட்பாடு. எங்க அண்ணன் thirumavalavan பேசின வலையொலி வருது, காணொலி வேணா உங்களுக்கு எல்லாம் பயிரில் அனுப்பி விடுறேன். அவர்கள் போனால் உட்கார நாற்காலி போட மாட்டார்கள். அவர்கள் ஒரு ரெண்டு சீட்டுக்கு நாம் கைகட்டி நிற்க வேண்டும் இருக்குல்ல. எங்க அண்ணன் பட்ட அவமானத்தை அவன் தம்பி பெறக்கூடாதுங்கிறதுக்காக நான் தனிச்சு நிற்கிறேன்.